வணக்கம். வங்கதேச பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைஞ்சிருக்காரு. அந்த நாட்டோட ஆட்சி பொறுப்பையும் இராணுவம் ஏற்றுக்கொண்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு பாகிஸ்தானில் கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என்று இரண்டு பிரிவுகள் இருந்தது. கிழக்கு பாகிஸ்தானுக்கும் மேற்கு பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள தூரம் ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர். இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையே, அதாவது கிழக்கு பாகிஸ்தானுக்கும் மேற்கு பாகிஸ்தானுக்கும் பங் பாகிஸ்தானிலிருந்து பிரியறதுக்கு முன்னாடி அவங்களுடைய வர்த்தகம் இல்லை அவங்களுடைய பணிகள் செய்யணும் அப்படின்னா இந்தியா மூலமாக தான் அவங்க செய்யணும். ஸோ அவங்க அவங்களுக்குள்ள நிறைய வேறுபாடுகள் வந்தது. கிழக்கு பாகிஸ்தானில் புரட்சிகள் கிளம்பியது. அதனால் அவங்க இந்தியா மூலமாகவே அவங்க வங்கதேசம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து அவங்க வாழ ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிரான போரில் உயிர் தியாகம் செய்தவங்களோட வாரிசுகளுக்கு வங்கதேச அரசு சார்பில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. பின்தங்கிய மாவட்டங்கள், பெண்கள், சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடும் வழங்கப்பட்டது. இதன்படி பார்த்தோம்னா பல்வேறு பிரிவினருக்கு ஐம்பத்தாறு சதவீத இடஒதுக்கீடும், பொது பிரிவினருக்கு நாற்பத்தி நாலு சதவீத இடஒதுக்கீடும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு நடைமுறையை எதிர்த்து வங்கதேச காலேஜஸில், பல்கலைக்கழகங்கள், அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஜூலை மாதம் போராட்டத்தை தொடங்கினாங்க. சுமார் அதனால் இரநூறு பேர் இறந்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை ஜூலை இருபத்தொன்னாம் தேதி விசாரித்த வங்கதேச உச்சநீதிமன்றம் வங்கதேச சுதந்திர போராட்ட தியாகிகளின் தியாகிகளோட வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை அஞ்சு சதவீதம் குறைச்சி சிறுபான்மையினர் மறு மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு ரெண்டு சதவீதம் ஒதுக்கீடு வழங்கவும் உத்தரவிட்டிருக்கு. இதன்படி கல்வி அரசு பணிக்கான இடஒதுக்கீடு ஏழு சதவீதமாகவும் குறைக்கப்பட்டிருக்கு. மீதி உள்ள தொண்ணூற்றி மூன்று சதவீதம் பொது பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பால் மாணவர்கள் போராட்டம் ஓய்ந்திருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலையில் போராட்டத்தை முன்னின்று நடத்திய ஆறு பேரை போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரகசிய இடத்துக்கு அழைச்சிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக மாணவர் சங்க மூத்த தலைவர்கள் நஷீத் கான், ஆசிஃப் முகமது, அபுபக்கர் மஜும் தார் ஆகிய இவங்கெல்லாம் வந்து கடுமையாக தாக்கப்பட்டதாக புகார் எழுந்திருக்கு.
இதுக்கு இதுக்கான வீடியோக்கள்லாம் வந்து சமூக வலைதளங்களில் பரவி இருந்திருக்கு. வங்கதேசம் முழுவதும் மாணவர்கள் போராட்டம் மறுபடியும் வலுக்க ஆரம்பிச்சிட்டு இந்த வீடியோஸ்லாம் பார்த்தோன்னே. ஸோ பிரதமர் ஷேக் ஹசீனா உடனே பதவி விலகணும் அப்படிங்கிற கோரிக்கையோடவே மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்களை கட்டுப்படுத்த போலீஸார் நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. இதனால் இந்த மோதலில் ஒரு நூறுக்கும் மேற்பட்டோர் இ இறந்துட்டாங்க. அதாவது தலைநகர டாக்காவில் டாக்கா உட்பட நாடு முழுவதுமே பல்வேறு போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் வந்து சூறையாட நிறைய பகுதிகளில் சிறுபான்மையினர் இந்துக்கள் வாழ்கிறாங்க. அவங்களுடைய வீடுகள்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. நிறைய நகரங்கள், கோயில்கள் இதெல்லாமே, அதாவது முக்கியமாக இஸ்கான் கிருஷ்ணர் கோயில் இதெல்லாமே தாக்கப்பட்டிருக்கு. நிறைய வன்முறைகள் நடந்திருக்கு. தலைநகர் டாக்காவில் உள்ள அவங்க அதாவது ஷேக் ஹசீனாவோட அந்த லீக் கட்சி அலுவலகம் வந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கு. வங்கதேச தந்தை தந்தைன்னு சொல்லப்படுற முஜிபுர் ரஹ்மானோட சிலை கூட அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தோட உச்சகட்டமாக டாக்காவில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள அந்த வன்முறை கும்பல் வந்து நுழைஞ்சு டாக்காவில் உள்ள பிரதமரோட அதிகாரப்பூர்வமாக ஒரு வீ அந்த வீட்லேயும் நிறைய பேர் நுழைஞ்சிட்டு ரொம்ப கலவரம் பண்ணியிருக்காங்க. இதை இந்த கலவரம் அதிகரித்த நிலையில தான் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது ஃபேமிலியோட டாக்காவிலேருந்து ஹெலிகாப்டரில் அவங்க இந்தியா நாட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க. அவங்க தொலைக்காட்சி மூலமாக நாட்டு மக்கள்கிட்ட நான் உரையாடணும் அப்படின்னு இராணுவத்திட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. அதுக்கு இராணுவம் அனுமதிக்கலை. ஏன்னா இப்படி ஒரு முக்கியமான ஒரு வன்முறை அதிகரித்த இந்த நேரத்தில், பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிற நேரத்தில் நாட்டு மக்களிடம் தொலைக்காட்சி மூலமாக வங்கதேச இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜஸ்மான் உரையாற்றியிருக்கார். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு ஷேக் ஹசீனா வெளியேறிவிட்டதாக தெரிவிச்சிருக்கார். வங்கதேசம் முழு பொறுப்பும் தான் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் அதிகார அதிகாரப்பூர்வமாகவே தெரிவிச்சிருக்கார். விரைவிலேயே இந்த அனைத்து கட்சிகள் அடங்கிய இடைக்கால அரசு அமைக்கப்படும். பதினெட்டு பேர் அடங்கிய குழு ஆட்சி நிர்வாகத்தை கவனிக்கும். இப்போதைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு தீர்வு காணுமாறு அதிபர் முகமது சகாபுதீனுடன் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். இனிமேல் மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்படாது. அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். அவர்கள் போராட்டத்தை கைவிடணும். போராட்டத்தில் நடந்த உயிரிழப்புகள் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு சட்டப்படி நடவடிக்கையும் எடுக்கப்படும். நாட்டில் அவசர நிலை அமுல்படுத்தப்படாது அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கார். இந்த நிலைமையில வன்முறை கும்பல் வந்து டாக்காவின் டாக்காவில் உள்ள ஷேக் ஹசீனாவோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே உள்ள விலை உயர்ந்த பொருள்கள், பரிசு பொருள்கள், வளர்க்கப்பட்ட கோழிகள், மீன்கள் இதை எல்லாமே சூறையாடிருக்காங்க. இதுக்கு வந்து வீடியோக்கள்லாம் வந்து நம்ம நெட்டில் வந்து பரவிட்டே இருக்குது. தலைநகர் டாக்காவில் சுமார் நாலு லட்சம் போராட்டக்காரர்கள் குவிஞ்சிருந்திருக்காங்க. போக்குவரத்து முழுவதுமாக அப்படியே ஸ்தம்பிச்சிருச்சு. மக்கள் வீடுகளிலேயே முடங்கிட்டாங்க.
டாக்கா விமான நிலையம் மூடப்பட்டுச்சு. நாடு முழுவதுமே மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலைகள் மூடப்பட்டிருக்கு. இந்த நாட்டில் பல லட்சம் கோடி அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு. மாணவர்களின் தொடர் போராட்டத்தால் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவோட பதினைந்து ஆண்டுகால ஆட்சி வந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. வங்கதேசத்துலேருந்து ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க. அதாவது ஹசீனாவோட மூத்த மகன் அவங்க வந்து அமெரிக்காவில் வர்ஜீனியா மாநிலத்தில் இருக்காங்க. அடுத்து வங்கதேச நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதுனால அந்த நாட்டில் புதிய இடைக்கால அரசு அமைக்கப்பட இருக்குது. இதனால் அதை பற்றி ஆலோசிக்க மாணவர் சங்கங்களுக்கு இராணுவம் அழைப்பு விடுத்திருக்கு. இடஒதுக்கீடுகள் காலத்துக்கு ஏற்றவாறு மாற வேண்டும். ஆரம்பத்தில் இருந்த தியாகிகளுக்கான இடஒதுக்கீடு தொடர்ந்து கொண்டிருக்கும் போது மற்றவர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஸோ இடஒதுக்கீடு என்பது அது மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த மாணவர்களோட கோரிக்கையாக இருக்குது. அனைத்து தர மக்களுக்கும் நீதிகள் கிடைக்கணும், அரசோட சலுகைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் நிறைய புரட்சிகள் நடந்திருக்கு. இந்த இடஒதுக்கீடு பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.